Hello sir, thank you. First of all எல்லாத்துக்கும் ரொம்ப thanks. முந்தா நாள் வந்து ஆக்சுவலாக ஸ்க்ரீன் பண்ண வேண்டியது டியூ டு சம் டெக்னிக்கல் ரீசன்ஸ்னால பண்ண முடியல. எனிவே உங்களோட சப்போர்ட் அகெயின் இன்றைக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு கிராண்டியராக ஆக்குனதுக்கு thank you all very much. அதான் சார், ஆக்சுவலாக நான் வந்து டேரக்டர் அறிவழகன் சாரோட அசோசியேட். ஸோ இது என்னோடய ஃபஸ்ட்டு டெபியூ மூவி. அந்த படம் வந்து உங்களுக்கு தெரியும், ஆஸ் அ ஃபஸ்ட்டு ஃபிலிம் மேக்கருக்கு உண்டான சேலஞ்சஸ் எல்லாமே இதுலேயும் இருந்துச்சு. ஸோ சின்சியராக எந்த வித காம்ப்ரமைஸும் இல்லாமல் கரெக்டாக நம்ம ஸ்கிரிப்டுக்கு என்ன தேவையோ அதை பண்ணதுக்கு அதை ஒர்க் அவுட் பண்ணி எடுத்திருக்கோம். ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து எந்த வித கம்பல்ஷனும் எங்களுக்கு கிடையாது. இதை தான் பண்ணணும், ஒரு சாங் வைக்கணும் அதெல்லாம் இல்லை. பட் சாங் வைக்காதது எல்லாமே கூட செட் பேக் தான். பட் ஓவராலாக அதை ரெடி பண்ணி நீ ஃபைனலாக வந்து ஸ்க்ரீனுக்கு கொண்டாடுறது பெரிய சேலஞ்சு. பட் இதுக்கு மேலே ஆனஸ்ட்டாக உங்கள் கையில் தான் சார் அந்த படத்தோட லைஃப் இருக்குது ஆக்சுவலாக. ஸோ எங்கள் சைடில் எல்லாமே பண்ணிட்டோம், சின்சியராக பண்ணியிருக்கோம். ஸோ மீதி உங்களோட சப்போர்ட் தான் சார் எங்களுக்கு தேவை. வேறு இதான் சார் ஆக்சுவலாக. தர்ஷன்.
எல்லாருக்கும் வணக்கம் சார். என்னோட முதல் ஜேர்னிலேருந்து நீங்கள் கூடவே இருந்திருக்கீங்க. பிக் பாஸ் ஆகட்டும், நாடு ரிலீஸ் ஆன டைம் புயல் வந்து தியேட்டர்லாம் மூடிட்டாங்க. பட் அப்போ இருந்து நீங்கள் அந்த உங்களோட வார்த்தை மட்டும்தான் அந்த நாடு படத்தை கொண்டு வந்து சேர்த்துச்சு. ஸோ ரீசெண்டாக பர்சனலாக ஒரு இஷ்யூ வரும்போதும் கூட நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்க. ஸோ இது அடுத்த ஒரு முயற்சி. ஸோ கண்டிப்பாக ஃபீட்பேக்கை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. So thank you so much. இந்த படத்தையும் மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய் சேர்த்துடணும். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் கௌஷிக். இந்த படத்தில் டில்லின்னு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். இன்டர்வல் பார்த்துட்டு நீங்கள் எல்லோரும் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணீங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பி. இந்த வாய்ப்பை கொடுத்த டேரக்டர் கௌதம் சாருக்கும் என்னோடய டீம் எல்லாருக்கும் thank you. சின்சியராக ஒரு ப்ராடக்ட் பண்ணியிருக்கோம். அதை மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய் சேர்க்கிறது உங்ககிட்ட தான் இருக்குது. I hope உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் எங்களுக்கு இருக்கும்னு நம்புகிறேன். ஹம்பிளாக ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். Thank you so much.
Thank you so much எல்லாரும் இங்கே வந்ததுக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருமே வந்து இங்கே படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அப்ரிசியேஷன்லேயுமே ரொம்ப டீட்டெயில்டான ஒரு வே அப்ரிஷியேட் பண்ணீங்க. யார் யார் என்ன டிபார்ட்மெண்ட் என்னென்ன ஒர்க் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் டேரக்டர் சாருக்கு வந்து ரொம்ப பெரிய பாராட்டு. ஏன்னா வந்து எல்லா கேரக்டர்ஸுமே ஈக்குவலான ஒரு வெயிட்டேஜ் கொடுத்து எல்லாத்துக்குமே ஸ்டோரியோட வியூ பண்ணி கடைசியில் எல்லாமே கனெக்ட் பண்ணி ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கதையை கொடுத்துருக்காரு. அண்ட் உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் உங்கள் ஆனஸ்ட் ஃபீட்பேக்குக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much for attendance. Thank you.
Hi எல்லாருக்கும் வணக்கம். Thank you so much எங்களுக்காக இன்னைக்கு வந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுக்கறதுக்கு. ஆகஸ்ட் 1, அதாவது நாளைக்கு எல்லா வேர்ல்டு வைட் திரையரங்குகள் எல்லாத்துலேயுமே ரிலீஸ் ஆகுது. எங்கள் படம் கண்டிப்பாக ஃபேமிலியோடு வந்து பார்க்கக்கூடிய படம். கண்டிப்பாக விறுவிறுப்பாக தேட்டரில் உங்கள் எல்லாரையும் உட்கார வச்சிரும்னு நாங்கள் நம்புகிறோம். வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.
Sir, இப்போ ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தால் ஐ மீன் ப்ளீஸ்.
இல்லை இல்லை சார், இது வந்து ஒரு ஃபிக்ஷனல் தான் சார். இது வந்து இது அது யாரையுமே இல்லை இல்லை, அது ஒரு காரணம் தேவைப்பட்டுச்சு. சாரி, அது காரணம் தேவைப்பட்டுச்சு. அதுக்கு வந்து ஒரு ஃபிக்ஷனலான ஒரு எலமெண்ட்டை தான் எடுத்திருக்க முடியும். யாரையுமே இல்லை சார், நிறைய இன்சிடென்ட்ஸ் நிறைய நடக்குது. அப்படி பார்த்தா கனெக்ட் பண்ணலாம் நிறைய. பட் அதை யாரையுமே நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணல. ஒரு நமக்கு ஒரு இன்சிடென்ட், ஒரு வேலிடான இன்சிடென்ட் தேவைப்பட்டுச்சு. ஸோ அதை இதை பிக் பண்ணியிருக்க முடியும். இன்டென்ஷன்லாம் யாரையும்.
ஸ்க்ரீன் பிளேக்கு எவ்வளோ சார் இம்பார்ட்டன்ஸ்
மனசுல நிக்கிற மாதிரி எப்படி அது மாதிரி உங்க டேரக்டர் இருக்கிறாருல அறிவழகன், ஒரு சிறப்பான டேரக்டர்.
ஆ ஆமாம் சார். ஆ இல்லை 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 அப்படி இல்லை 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 அப்படிலாம் இல்லை.
அவரையும் தாண்டி நீங்க வந்து இதுல உருவ மிஞ்சிய சிஷ்யனா தெரியுது.
பட் நம்ம ஒரு விஷயம் எழுதியிருக்கோம், அவ்வளோதான் சார் இது.
இல்ல, காலையில இருந்து நாங்க 2 படம் பார்த்தோம், இது 3வது படம்.
ஆ
இந்த படம் கண்ணை அயரவே விடல, அந்த அளவுக்கு
thank you sir, thank you,
First half வந்து ஆசம், அப்படியே உட்கார வச்சுட்டீங்க.
thank you sir. Ah
ஸ்க்ரீன் பிளே நான் இவ்வளோ நாள் 60 வருஷமா படம் பார்க்குறேன், அப்படியே வந்து மெஸ்மரைசிங்.
ah ah
செகண்ட் ஹாஃப் அதே ஒவ்வொரு கேரக்டரும் இவ்வளோ ரியலிஸ்டிக்காக நான் ஒரு கேரக்டர் பண்ணுவாங்க, ஒவ்வொரு கேரக்டர் அந்த லேடி ஒரு குழந்தை வச்சுட்டு வராங்களே, அவங்க கண்ணில் என்ன அந்த பாசம்.
ம் ஆ ஆ
லால் சார், தர்ஷன் ஒரு ரொமான்டிக் கொடுத்துருக்கலாம், அது அடுத்த படம் கொடுத்துக்கலாம்.
அடுத்த படம் கொடுக்கலாம்.
நான் இவ்வளோ ஹேண்ட்ஸம் ஹீரோக்கு எனக்கு இது பண்ணிட்டேன். நான் ஆசம் மூவி. நீங்கள் வந்து 100 மூவிஸ்.
இல்லை, thank you, thank you, thanks for sir. அது ப்ரொடக்ஷனில் தான் சார் பேசிகிட்டு இருக்காங்க. சோஃபார் எனக்கு ஆ ஆ ஆ ஆமாம் சார், அதுதான் உங்களை மாதிரி ஆட்களோட ஹெல்ப்போ சப்போர்ட் தான் சார் இந்த படத்தை அடுத்த லெவல் கொண்டு போகும். இல்லை இல்லை இல்லை, டு பி ஆனஸ்ட் சார், நான் அந்த இது வந்து எங்களோட போர்ஷன் முடிஞ்சிருச்சு. ப்ரொடக்ஷன் அவங்க சைடில் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் இன்றைக்கி வேர்ல்டு காம்படிட்டிவ் வேர்ல்டில் வந்து media was a vital role. இல்லை இல்லை அதுக்கும் ஆமாம் சார், ஆமாம் சார். இதில் வந்து உங்களுக்கு ஆக்சுவலாக உங்களுக்கு எப்படி இருக்குது சார் இந்த கேரக்டரு? இல்லை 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 இல்லை, ஜஸ்ட் ஆக்சுவலாக நம்ம அந்த ஃபஸ்ட்டு படத்துக்கு அந்த உண்டான சேலஞ்சஸ் தான் சார் இது. நம்ம எழுதியெல்லாம் வேறு ஒருத்தவங்களை வச்சு எழுதியிருப்போம். பட் அவங்களால அச்சீவ் பண்ண முடியல. பட் ஸோ அடுத்த ஸ்டேஜுக்கு வரப்போ அடுத்த செட் ஆஃப் பீப்புள்ஸ் வச்சுருக்கோம்ல சார். அடுத்ததில் வந்து இந்த தர்ஷன் வந்தாப்பில் நெரேட் பண்ணோம். ரொம்ப ஆப்டாக ஃபிசிக்கலாக is very strong actually. So mentally மட்டும் நம்ம கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணோம் ஃபைனலாக. என்ன சார்? ஆமாம் சார். சார் இன்றைக்கி அதான் சார். இல்லை இல்லை அப்படி இல்லை, ஆன் அண்ட் ஆஃப். இல்லை இல்லை சார், இல்லை சார், இல்லை சார், எனக்கு ஹானஸ்ட்டாக எனக்கு அது மாதிரி எந்த எக்ஸ்பீரியன்ஸும் ஆகலை. ஸோ ஆன் அண்ட் ஆஃப் நடக்குது சார். இப்போ நீங்கள் இந்த லாஸ்ட் ஒரு 2-5 மந்த்ஸில் ஒரு 1 or 2 incidents நம்ம சொல்கிறோம். பட் மீதி எல்லாமே ரெஸ்ட் ஆஃப் the ஏரியாஸ்லாம் நல்லா தான் சார் போயிட்டுருக்குண்ணா.
அது மாதிரி போலீஸை அடிக்கிற மாதிரிலாம் காட்டுறீங்க. ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான போலீஸ் தமிழ்நாட்டு போலீஸ். அவங்கள வந்து அப்படி செய்யலாமா சார்?
சார் இல்லை இல்லை சார்,
அரசியல்வாதியா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும்,
சவுத்ல போலீஸ்க்கு respect more than the north அப்படின்னு சொல்றது
ஆமாம் ஆமாம்.
நார்த்தில் அது ரொம்ப காமன்.
இல்லை இல்லை
போலீஸ் வந்து நம்ம பவர் அதானே, மக்கள் அவங்க தானே காப்பாத்தணும்.
இல்லை சார், ஆக்சுவலாக சார் இது ஃபிக்ஷனல் ஸ்டோரி. நம்ம ஒரு கதையை ஸ்டேஜ் பண்ணி இப்போ எதுக்கு உங்களுக்கு லால் அடித்தோன்னா இவர் திருப்பி அடிக்கணும்னு உங்களுக்கு தோணுனதே ட்ரெஸ்ஸை கழட்டினதுனால தான். ஸோ அந்த பாயிண்ட் நான் ஜஸ்டிஃபை பண்ணலைன்னா அது ரெகுலராக இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் சார் அதை ஒர்க் பண்ணோம்.
ஆபாசமா தெரியல, பட் நல்லா இருந்தது.
ஆ சுந்தர், அவர் பேர் சுந்தர். ஆ இல்லை இல்லை சார், இவங்கெல்லாம் நாங்கள் அறிவழகன் சார் படத்துலேருந்து இவங்க எல்லாமே லிங்க்கில் தான் சார் இருந்தாங்க. பார்டரில் ஒர்க் பண்ணார். ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல கேரக்டர்ஸ்லாம் நம்ம டச்சில் தான் இருக்கோம். ஸோ அது ஸ்கிரிப்ட் எழுதியில அவங்கள கூப்பிட்டது தான்.
சார் டேரக்டர் சார், அது மாதிரி குத்துப்பாட்டு வேணாம்னு முடிவு பண்ண நல்ல வாய்ப்பு இருந்தது. அவர் ஒரு பஸ்ஸில் ஒரு அம்மா வந்தார். அது ஒரு ஹீரோயின் கூட ஒரு பேர் கடைசியில் வராங்க, இவ்வளோ அழகா இருக்காங்க.
அவங்க அடுத்து
சீரியஸா நான் கிளாமரை நம்பல, கதையை தான் நம்பியிருக்கேன்.
ஆ இல்லை இல்லை, அவனை சார் ஸ்கிரிப்டுக்கு தேவைப்படல. நான் எங்கேயா பாட்டு வச்சுருந்தேன்னா எதுக்கு பாட்டு வச்சுருப்பாங்க நான் கேட்டிருப்பாங்க.
ரிலாக்ஸ், ஏன்னா நல்லா இருக்கு படம்.
ம் ம் இல்லை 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 சார், கொஞ்சம் ஜென்யூனாக ஒரு பண்ணோம் சார், ஒரு ஆனஸ்ட்டாக.
இந்த ஒரு குறையும் யோசிக்கிறேன்.
அது
Sir, villain character sir, villain character Mansoor அலிகானே மிகப்பெரிய வில்லன்.
thank you. ஆ
அதோட அவரை தாண்டி ஒரு வில்லனை பிடிச்சி போட்டு பண்ண வச்சீங்க, அவர் ஆடிச்சு வரலையே.
இல்லை சார், அவர் இல்லை சார், அவர் நல்லா மலையாளம் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் ஒரு ரொம்ப ப்ராமிசிங்கான ஆள். இப்போ ரசவாதியில் ரீசெண்ட் டேஸில் பண்ணார். ஸோ இந்த நம்ம டீமில் இந்த எங்களோட sir main technicians I have to Renu, நெய், மனோஜ் சார். இவர் வந்து போலீஸ் ஸ்டேஷன் வந்து ரொம்ப நீங்கள் பார்க்கல ரொம்ப ஆத்தென்டிக்காக இருந்தது. Is the one Manoj. So music director வரல, பாலா சார் மியூசிக் டைரக்டர் வரல, விகாஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ இது எல்லாமே it's all team effort தான் சார். இது மேபி நான் ரெப்ரசன்ட் பண்ணுறேன், but it's all team effort. என்ன சார்? இல்லை சார், இது போன செப்டம்பர் ஆகஸ்ட் ஸ்டார்ட் பண்ணோம். ஆமாம் சார், ஆமாம். ஆ ஆமாம் சார். இல்லை இல்லை சார், அது அவர் ரோல் ரொம்ப நல்லா இருக்குது சார். அவர் ஒரு அதாவது ரெகுலராக நம்ம பண்ணுற ஆள் வேணான்னு சொல்லி தான் ஒன்று ட்ரை பண்ணோம். நீங்கள் எல்லா கேஸ்டிங்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூஸியாக தான் பண்ணியிருப்போம். இவங்க வேணாம், இது இந்த ஸ்டீரியோ டைப்பாக இருந்தால் அதை வேறு மாதிரி கொண்டு போகலான்னு ட்ரை பண்ண தான் அது ஒர்க் அவுட் ஆகிருக்குங்கிறது தான்.
சார் டேரக்டர் சார், அந்த ரெண்டு பேரும் எங்கேயாவது ட்ரைனிங் எடுத்தாங்களா? அவரு நல்லா கராத்தே மாஸ்டர் பையன், அவரும் கராத்தே மாஸ்டர்.
ஆ
ஆனால் அந்த கேரக்டர் அப்படியே ஏதாவது திருநங்கை அப்படியே ட்ரைனிங் ஏதாவது எடுத்தீங்களா?
இல்லை
அது மாதிரி இவரும் போலீஸ் அந்த மிடுக்கு மிரட்டலா இருக்கு.
இல்லை சார், இவர் ஆக்சுவலாக போனார் சார். இவர் வந்து ஒரு 3 வீக்ஸ் வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் ஒருத்தர்கிட்ட பாடி எல்லாம் ஒரு கொஞ்சம் இருக்கனால கொஞ்சம் ட்ரைனிங் ஒரு 3 வீக்ஸ் மட்டும் போனார்.
எப்படி ஆகுது ரெண்டு பேரும் எப்படி? அவரு எனக்கு வந்து எனக்கே அவர் மேல ஆசை வர்ற மாதிரி இருக்கு.
நான் கொஞ்சம் வேலை பார்த்தேன், ஒர்க் ஷாப் பண்ணோம் எல்லாருமே.
போகிறோம் போகிறோம் போகிறோம்.
இல்லை சார், அது ஆக்சுவலாக இல்லை ட்ரிம் பண்ணது அது கொஞ்சம் காமெடி தான் பண்ணோம். பட் அது சில பேர் கொஞ்சம் ரீச் ஆகலைனால கொஞ்சம் அந்த தின்னாக ஆக்கிட்டோம் sir.
மோகன் மோகன்,
Ah finally and நானும் sir, thanks for your time.
நான் முடிச்சுட்டு பாலா.
எல்லாத்துக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
ஆ ஆ அவசரப்பட்டார்.
இது மாதிரி இந்த படத்தை வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறது உங்கள் கையில் தான் சார் இருக்குது. Thanks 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 to everyone sir. Thanks. இல்லை இல்லை பரவாயில்ல.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆ.